Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி மூன்றாவது ட்ரா கெஸிங் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், எழுநூற்றி எண்பத்தி மூணு இரநூத்தி பதினெட்டு. செகண்ட் ட்ரையல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. ரிசல்ட்டு பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தி மூணு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. நம்ம கொடுத்த நம்பர் ஆல் போர்டு ஆறாம் நம்பர் மட்டும் சி போர்டில் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தோம். ஆல் போர்டில் கொடுத்துட்டு சி போர்டில் மட்டும் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா சி பி போர்டில் வந்துருந்துச்சு. அதனால் ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ரிசல்ட்டு நம்ம நேற்று இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. அப்படியே வச்ச நம்பரே வச்சுட்டேன். இதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, நேற்று இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, வச்ச நம்பரே திரும்ப வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி கெஸிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி மூன்றாவது ட்ரா. டி நம்பர் பாருங்கள். ஃபோர் டி நம்பரில் டி நம்பர் அஞ்சு அல்லது மூணு எடுத்திருக்கோம். உங்களோட கெஸிங்ஸில் எந்த நம்பர் பேர் ஆகுதுன்னு பாருங்கள். என்னோட கெஸிங்கில் அஞ்சாறு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு நம்பர் உங்கள் கெஸிங்ஸில் டி போர்டில் வந்து எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் எட்டு நாலு, பி போர்டில் மூணு ஒன்பது, சி போர்டில் ஒன்பது எட்டு. ரிப்பீட்டட் நம்பர் ஒன்பதும் எட்டும் ரிப்பீட்டடாக இருக்குது. ஏ போர்டில் எட்டு நாலு, பி போர்டில் மூணு ஒன்பது, சி போர்டில் ஒன்பது எட்டு. ஆல் போர்டு நம்ம எட்டு ஒன்பது எடுத்திருக்கோம். ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். பிசியில் ஒன்பது இருக்குது. ஸோ பிசியில் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸில் பிசியில் ஒன்பது வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏ ஏசியில் எட்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். ஆல் போர்டு ஒன்பது எட்டு. ஏபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது. ரிப்பீட்டட் நம்பர் இந்த மூணு எட்டு ஒன்பது தான் நம்ம ரிப்பீட்டடாக ஜாயின் பண்ணியிருக்கோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. மூணு எட்டு ஒன்பது. சப்போர்ட் நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு டபுள்ஸ் வந்தால் முப்பத்தி மூணு எண்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு ரெண்டு டபுள்ஸ் வச்சுருக்கோம். முப்பத்தி மூணு ஒரு டபுள்ஸ் வச்சுருக்கோம். தொண்ணூற்றி ஒன்பது ஒரு டபுள்ஸ் வச்சுருக்கோம். தொண்ணூற்றி எட்டு வச்சுருக்கோம். எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு வச்சுருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள், எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது நானூற்றி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி முப்பத்தி ஒன்பது நானூற்றி முப்பத்தி எட்டு. ரிப்பீட்டட் நம்பர் தான் எடுத்திருக்கோம். நான் எட்நூற்றி முப்பத்தொம்போது நானூற்றி முப்பத்தெட்டு நானூற்றி முப்பத்தி ஒன்பது நானூற்றி தொண்ணூத்தொம்பது எட்நூற்றி தொண்ணூத்தொன்பது நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. சப்போர்ட் நம்பர்ஸ்னால் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கொடுத்துருக்கோம். பிசி தொண்ணூத்தொம்பது கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். உங்கள் கெஸிங்ஸில் பிசி தொண்ணூத்தொம்பது வந்து எடுத்துக்கோங்க. ஐநூற்றி பதினெட்டு ரெண்டு நம்பர் சப்போர்ட் நம்பர் எடுத்திருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven screenshot எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.